Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, athikkai வச்சு தான் ஒரு பருப்பு கடையல் பார்க்க போகிறோம். இந்த athikkai உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமான ஒரு காய். இது பழம் காய் ரெண்டுமே மிகவும் மருத்துவ குணம் நிறைந்தது. நம்மளுக்கு பழம் பார்த்திங்கன்னா கடைகள் எல்லா இடங்களிலுமே கிடைக்கும். காய் வந்து நம்மளுக்கு அந்தளவு கிடைக்காது. சப்போஸ் காய் கிடச்சிச்சின்னா கட்டாயம் வாங்கி சமைச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். athikkai பொரியல், athikkai பருப்பு கூட்டு, athikkai வடைன்னு இப்படி சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இதில் vitermin o சத்து இருக்கிறதுனால இதில் சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து நிறைந்து காணப்படுது. இது உடலில் இருக்கிறதான வாயு பிரச்சனை நீக்கவும், குடல் புண்களை வந்து இது ஆற்றும், வயிற்று புண்களை ஆற்றும், மூலநோய் வராமல் இது வந்து தடுக்கிறது. இதில் பல நன்மைகள் இருக்குது. பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் நோய்களை வந்து இது சரியாக்குகிறது. இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க வந்து மாதத்தில் ஒரு முறையாவது கட்டாயம் அத்திக்காவை வந்து உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. அதே போல் மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்களும் நம்மளுக்கு மாதத்தில் ஒரு முறை இந்த அத்திக்காயை கூட்டாகவோ பொரியலாகவோ இல்லை வந்து வற்றலாக எப்படியா ஒரு வகையில் வந்து உணவில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனை வந்து சரியாயிரும். இன்றைக்கி நான் அத்திக்காயை வச்சு ஒரு அருமையான பருப்பு கடையல் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணலாம்னு நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து athikkai கிடச்சா கட்டாயம் இந்த பருப்பு கூட்டு மாதிரி பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும், ருசியாகவும் இருக்கும். இது பண்ணுறதுக்காக இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 5 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, 2 பழுத்த தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். அது கூடவே வெள்ளைப்பூண்டு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் சேர்த்துருக்கேன். காயத்தூள் கூட இப்போ நாம் கழுகி வெட்டினதான அத்திக்காயை சேர்க்க போகிறோம். அத்திக்காயில் வந்து பால், இப்போ அந்த பிஞ்சுகள்லாம் வந்து பால் இருக்கும். அதனால நம்ம நல்லா க்ளீன் பண்ணணும். நல்லா 2-3 தண்ணியில், இப்போ நான் ஒரு 3 தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தேன். அதை நடுவில் நல்லா நம்ம நாலாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள பூச்சி எதுகளும் இருக்கும். அதனால் நம்ம 2-3 தண்ணியில் அதை விட்டு அடுத்த தண்ணிக்கு மாற்றி நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துக்கணும். உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்துச்சுன்னா உள்ள புழு இருக்க மாட்டோம், நீங்கள் விதைகளை கூட நீக்கிக்கலாம். நான் நல்லா இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு லைட்டாக அந்த விதைகள் இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணாலே போதும். இப்போ நான் கழுகி வச்சதான அத்திக்காயை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். அத்திக்காயை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு கல் உப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு 3 விசில் விட்டு நல்லா வேக வைக்கணும். நம்மளுக்கு athikkai நல்லா வெந்து வந்துடும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நாம் குக்கரை மூடி விசிலை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், 3 விசில் விட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் மத்து வச்சு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு இதை சாம்பாரை கூட வைக்கலாம். நான் வந்து பருப்பு கூட்டாக தான் வச்சுருக்கேன். தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நான் வந்து இதுக்கு ஒரு கூட்டாக தான் பண்ண போகிறேன். எனக்கு தேங்காய் சீரகம் அரைச்சி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த அளவு இருக்குது. இதுவே நம்மளுக்கு இன்னும் நல்லா கட்டியாயிரும். உங்களுக்கு இந்த அளவு வரணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு குழம்பு வச்சு முடித்ததுக்கப்புறம் அதை வற்றி வரும்போது நல்லா கெட்டியாயிரும். இப்போ நான் அரைச்சி வச்சதான தேங்காய், சீரகம், பச்சை மிளகா இதை இதோட சேர்த்துட்றேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணீர் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ திரும்ப ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா தேங்காய் வந்து வேகணும். அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ உப்பு சரி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் திரும்ப சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் 1-2 athikkai தெரியும், அதை நான் கடையாமல் தான் விட்டுருக்கேன். சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்றதுக்காக. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், அதில் கடுகு, சின்ன வெங்காயம் நறுக்குனது, கருவேப்பிலை தழை, அது கூடவே வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தாளித்து பருப்போடு நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன் முருவலாக வறுப்படணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிச்சத்தை பருப்போடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ கிளறி விட்டுடலாம். நம்மளோட சுவையான athikkai பருப்பு கூட்டு வந்து தயாராகிட்டு இது கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.